உன் வாழ்க்கை பற்றிய கனவுகளோடு நீ என்னிடம் வந்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது யாரும் சொல்லாத ரகசியத்தை சொல்வதற்காக அல்லவா இந்த சாய்தேவன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ நேசித்தவர் யாரென்ற ரகசியத்தை நான் உன்னிடம் சொல்ல போகும் நேரம் வந்துவிட்டது. நீ மனதிற்குள் யாரிடமும் சொல்லாமல், நீ யாருக்கும் தெரியாமல் என்னிடம் மட்டுமே சொல்லிக் கொண்டிருந்தாய். இப்பொழுது அந்த விஷயமானது எல்லோருக்கும் தெரிந்துவிட்டால் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று யோசித்து கொண்டிருந்தாய். இதோ உன் வாழ்க்கை துணையை பற்றிய ரகசியம்தான், உன் வாழ்க்கைக்கானவரை பற்றி தான் நான் உன்னிடத்திலே சொல்ல போகிறேன். என் பிள்ளையே, நீ எப்படி எதிர்பார்த்தாய்? இந்த சாயின் அன்பையும் குணத்தையும் கொண்ட ஒருவர் என் துணையாக வந்தால் எப்படி இருக்கும் என்று நீ நினைத்து கொண்டு இருந்தாய் அல்லவா? இதோ உன் வாழ்க்கையின் பற்றிய கனவுகளை நிஜமாக்குவதற்கு அவரே உனக்கு உறுதுணையாக வந்து கொண்டிருக்கின்றார். யாருமில்லை யாருமில்லை என்று நிலையிருந்த என் பிள்ளையே, உனக்காக ஒருவரை அனுப்பி வைத்து உன் வாழ்க்கையின் போராட்டத்தை மிக பெரும் வெற்றியாக்க நான் வந்து இருக்கின்றேன். எந்த ஒரு விஷயமானாலும் சரி, உனக்கு எது வேண்டும் வேண்டாம் என்று என்னிடம் கேட்டுவிட்டு தான் நீ முடிவு எடுத்திருக்கின்றாய். அந்த முடிவினில் நானும் உன் கூட இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் தெளிவாகத்தான் நம்பிக்கையோடு இருந்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பட்சத்திலே என் பிள்ளைகளுக்கான வாழ்க்கையில் வெற்றியின் பக்கத்தில் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது இனி வருகின்ற தருணங்கள் எல்லாம் உனதாகத்தான் இருக்கப் போகிறது. என் பிள்ளையே, நீ இந்த நிலையிலும் உனக்கான விஷயத்தை மறந்து கொண்டு நீ விதியோடு போராடுவதை மட்டும் கையில் எடுத்துக்கொண்டு இருக்கின்றாய். கண்ணீர் வடித்து கண்ணீர் வடி காயங்களுக்கும் மன அழுத்தங்களுக்கும் மட்டும்தானே உள்ளாகி கொண்டிருக்கின்றாய். நான் தான் உனக்காக இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேனே. என் தங்கமே, எந்த ஒரு விஷயமானாலும் சரி, எனக்காக யாருமில்லை என்று நீ யோசிப்பதை விட உன் வாழ்க்கையின் கனவுகளை நான் தருவதற்கும் உன் வாழ்க்கையின் கனவுகளை பற்றி நான் இங்கு நிஜமாக்குவதற்கும் உண்மையை சொல்வதற்காகத்தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். எதை எப்படி செய்தால் உனக்கு நல்லதை தருவேன் என்று சொன்னேனோ அந்த தருணத்தை நீ எட்டிவிட்டாய். உன் குணங்களும் உன் தூய்மையான மனதும் என்னை மிகவும் கவர்ந்து விட்டது. அப்படி இருக்கும்போது உன்னை நேசித்தவரும் உன்னை வந்துதான் சேரப்போகிறார். இதோ நான் அனுப்பிய ஒருவர் உன் வாழ்க்கை முழுவதும் உனக்காகவே வந்து கொண்டு உனக்கான பயணத்தில் கூடவே இருந்து நீ ஏற்ற இறக்கங்களில் பயணிக்கும் போது உன் பிடித்த கரத்தை இங்கு விடாமல் உன்னை கரை சேர்ப்பதுதான் அவரது வேலையாக இருந்து கொண்டு இருக்கப் போகிறது. அதன் பிறகும் எதற்காக என் பிள்ளையே நீ அழுது புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய்? எந்த ஏற்றத்தை பார்க்க வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த ஏற்றத்தை உனக்கு பிடித்தவரோடு தான் உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கப் போகிறாய். நல்லது நடக்கும் என்று நான் சொல்லும் போதெல்லாம் நடக்குமோ நடக்காதோ என்ற அச்சத்தையும் பயத்தையும் மட்டுமே வளர்த்து கொண்டிருந்தாய். இப்பொழுது எந்த ஒரு விஷயமானாலும் என்னிடம் சொல்லிவிட்ட போதிலும் உன் மனதிற்குள் இருப்பதை நான் அறியாமல் இருப்பேனா? உன்னை சுற்றி நான்கு சுவர்கள் மட்டுமே இருந்தாலும் சரி, உனக்கான வேலைகளை நான் இங்கு கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் நான் உறுதியாகத்தான் இருக்கின்றேன். நீனே அதை கைவிட்டாலும் நான் உனக்கான வேலைகளில் முழுவதுமாக இருந்து கொண்டு இருக்கும் போது நீ எதற்காக எனக்கானது நடக்கவில்லை நடக்கவில்லை என்று யோசித்து கொண்டு இருக்கின்றாய்? யோசனை வேண்டாம், சிந்தனை வேண்டாம். நீ எடுத்த காரியத்தில் இருந்து பின்வாங்கிக் கொள்ளாமல் நினைக்கின்ற காரியத்தை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு இனியெல்லாம் என் சாய் தேவன்தான் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. இந்த அப்பன் இருக்கும்போது நீ எதை பற்றி இங்கு கவலைப்பட வேண்டும்? இந்த அப்பன் இருக்கும்போது நீ எதை நினைத்து மனம் உருகி கொண்டு இருக்க வேண்டும்? உன் மனமுறுத்தலுக்கான விடையை நானே தர காத்திருக்கும் போது இனி சற்றும் நான் தாமதிக்கப் போவதே இல்லை. என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயமானாலும் உனக்கு நல்லதை நடத்தி தரவும் உனக்கு நம்பிக்கையான விஷயத்தை தரவும் காத்திருக்க இந்த அப்பன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். எதை செய்தாலும் உனக்கு வெற்றியை தர நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். இதுதான் வேண்டும் என்று என்னிடம் நீ கூறிவிட்டு விட்டாய். அதன் பிறகும் சற்றும் இனி நீ இங்கு கவலை கொள்ளாதே. நிம்மதியாக இரு, நிம்மதியாக நித்திரை கொள். யாருக்கும் தெரியாமல் அழுது கொண்டு இருக்கின்றாய், எனக்கானவர் வருவாரோ மாட்டாரோ என்று. என் பிள்ளையே, நான் வாக்கு கொடுத்தது கொடுத்ததுதான். நான் கொடுத்த சத்தியத்திலிருந்து மீறப்போவதில்லை என்று உனக்கு கண்டிப்பாக தெரியும் அல்லவா? அதன் பிறகும் எதற்காக என் பிள்ளையே நீ அழுது கொண்டு இருக்கின்றாய்? உன் வாழ்க்கையின் தரத்தினை அடுத்தடுத்த படிக்கு ஏற்றிச் செல்வது நானாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். எதை எப்படி செய்தால் உனக்கு கிடைக்குமோ அதை அப்படி செல்வதற்கான நிலையை உருவாக்கி கொண்டுதான் இருக்கின்றேன். எதை உனக்கு பெற வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டு கொண்டு இருக்கின்றாயோ அதை தருவதற்கான நிலைமையும் நான் உருவாக்கி கொண்டுதான் இருக்கின்றேன். மாற்றங்கள் உனக்கானதாக இருக்கும்போது நான் உன்னை கைவிட்டு விடுவேனோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். அந்த மாற்றத்தினும் நான் உன் கூடவே உன் கரத்தை பற்றி இருக்கின்றேன் என்பதில் நீ தெளிவாகவே இரு.
நீ நினைக்கின்ற வாழ்க்கை எல்லா விஷயத்திலும் உன் கூடவே பயணித்து கொள்வதற்கு இந்த அப்பன் சாய்தேவன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருந்தவே வேண்டாம். என் பிள்ளையே, உனக்கு கிடைக்கின்ற வாழ்க்கையானது இனி நான் உனக்கு தந்ததுதான், நான் உனக்கு அறிமுகப்படுத்தப்பட்டதுதான். அப்படி இருக்கும் பட்சத்திலே எதற்காக நீ அழுது புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய்? எதை உனக்கு வாழ்க்கையாக தர வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தேனோ அதை உனக்கு நிரந்தரமாக்குவதற்கும் நீ கேட்ட மகிழ்ச்சிகரமான வாழ்க்கைக்கும் நான் இங்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். இங்குதான் உன் வாழ்க்கை மாறப்போகிறது. இந்த திருப்பத்தை தானே நீ எதிர்பார்த்து கொண்டிருந்தாய். அப்படி இருக்கும் பட்சத்திலே ஏன் பிள்ளையே நீ எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? எவ்வளவோ காலங்களை கடந்து வந்து விட்டாய். இப்பொழுது நீ பார்க்கும் நிலையை நினைத்தான் நீ அழுது கொண்டு இருக்கின்றாய். இந்த நிலையும் தாண்டி இதிலிருந்தும் மீண்டு வந்து என் பிள்ளைகளுக்கான விஷயத்தை என் பிள்ளைகள் நேசித்தவரை உன் கரம் பற்றி தரத்தான் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். அழுது கொண்டே இருக்காதே. அழுகையும் கரைந்து விட்டது. ஆனால் என் விதி மட்டும் முடிவடையவில்லையோ என்று நினைக்க வேண்டாம். இதோ உன் விதியையும் முடித்து வைத்து உனக்கான நல்லதை சொல்வதற்காக இப்பொழுதே இந்த தாய் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். எது உனக்கு வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அதை உனக்கு நான் நிரந்தரமாக்கத்தான் போகிறேன். வருகின்ற காலங்கள் எல்லாம் இனி உன் பிரச்சனைகளை தீர்த்து உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்காக நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். எல்லாம் விதிப்படித்தான் நடக்கும் என்று யோசிக்கின்றாய். யார் சொன்னது? அந்த விதியையும் தாண்டி என் பிள்ளையை ஜெயிக்க வைப்பதற்கான கட்டத்தில் நான் இறங்கி இருக்கும் போது நீ ஏற்படுத்துகின்ற ஒவ்வொரு முன்னேற்றத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றாய். இல்லை என்று உன்னால் சொல்ல முடியாதல்லவா? அதன் பிறகும் எதற்காக சற்றும் யோசிக்கின்றாய்? என் பிள்ளையே, எதை எப்படி செய்தால் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை இதனால் வரையிலும் தெரியாமல் இருந்து கொண்டிருந்தாய். இப்பொழுது அதற்கான நேர காலத்தையும் நான் உனக்கு உருவாக்கி விட்டேன். நடப்பதையெல்லாம் தாண்டி நீதான் ஜெயிப்பாய். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.